வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு குரு அதிசார பலன்கள். குரு பகவான் பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசாரம் பெற்று வருகிறார். இது இந்த கடக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த குரு அதிசார பெயர்ச்சியாகப்பட்டது வெறும் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இது பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதத்திலிருந்து நான்காம் தேதி டிசம்பர் மாதம் வரை இருக்கு. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளாக பனிரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் குரு பகவான் வக்ரத்தன்மை பெறுகிறார். அது ஒரு இருபத்தி ஓரு நாட்களுக்கு இருக்கும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல இந்த கடகராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய கடகராசி என்பர்களுக்கு அந்த அஷ்டம சனியின் ஒரு மனநிலையிலிருந்தே மீண்டு வராத நபர்களாக இருக்கிறாங்க. அதனால ஒரு நல்லதை செய்யணும்னா கூட அவர்களுக்கு ஒரு தயக்க நிலை அதிகமாக இருக்கு. அதனால அவ உங்களுடைய தெரிந்த நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ ஷேர் பண்ணும்போது அவர்கள் அதிலிருந்து எப்படி வெளியில வரணும் அப்படின்றத அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. காலபுருஷனுக்கு நான்காம் இடம் இந்த கடக ராசி. நான்காம் இடம்னு சொன்னாலே மாத்ருஸ்தானம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சுகஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த நான்காம் இடம். மாத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு உதாரணமாக தான் இந்த கடக ராசியில அந்த சந்திரன் ஆட்சி பெறுகிறார். அந்த சந்திரன் ஆட்சி பெறதுனால இந்த ராசி அன்பர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு பாசம் உடையவர்களாக இருப்பாங்க. வெறும் வருமானத்தை எல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க, எந்த விதமான ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இருக்காது. ஆனா என்கிட்ட நீ நல்லா பாசமா இருக்கணும், நான் இல்லைன்னா நீ இல்லை, நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு அந்யோன்யம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இந்த கடகராசி என்பர்களுக்கு வருமானம் இல்லாட்டி கூட ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள். அந்த சுகஸ்தானம்ன்றது இந்த மாதிரி தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இருக்கிற வருமானத்தை வச்சு நமக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வந்தாலும் சரி, மூன்று லட்சம் ரூபாய் வந்தாலும் சரி, இந்த வருமானத்தை வச்சு நம்ம எப்படி நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு அழகாக வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இந்த கடக ராசியில மூன்று நட்சத்திரம் punarpoosam, poosam, ayilyam, இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த கடக ராசி. இந்த ராசியில செவ்வாய் நீச்சம் பெற்று குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதனால இந்த ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்ன அப்படின்னா, திருமணம் ஆட ஆன உடனே குழந்தை பாக்கியம்ன்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியமாக தான் இருக்கும். எந்த ராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கோ இல்லையோ, கடகராசி என்பர்களுக்கு திருமணம் ஆன உடனே அந்த குழந்தை பாக்கியம்ன்றது தானாக தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பான ஒரு ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த ராசியில அந்த குரு பகவானே அதிசாரம் பெற்று வருகிறார், உச்சமாக வருகிறார். அந்த உச்சமாக வரும்போது இந்த காலகட்டம் மிக பெரிய அளவுக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த குரு பகவான் உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு உரியவர். இந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே வர்றதுனால உங்களுடைய கடன்களை முற்றிலுமாக தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்னென்ன கடன்லாம் வச்சிருக்கிறீங்க? கடகராசி என்பவர்கள் வச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு கடன் கிரெடிட் கார்டு கடன் தான். ஏன்னா யாரையும் நம்பி இவர்கள் கடனே வாங்க மாட்டாங்க. ஏன்னா இவர்களுக்கு முன்னாடி வந்து அவங்க அசிங்கமா பேசிட்டு அதை விட மோசமான ஒரு நிலைமை இவர்களுக்கு வந்துடவே கூடாது அப்படின்ற மாதிரியாக யார்கிட்டையும் போய் கண் கையேந்தி நிற்க மாட்டார்கள். இவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த வங்கி கணக்குல இருக்கக்கூடிய கிரெடிட் கார்டை மட்டும்தான் நீங்க யூஸ் பண்ணுவீங்க. அந்த கிரெடிட் கார்டு கடந்த ஒரு ஆறு மாதமாக கட்ட முடியாம, எதை கட்டிடலாம் நீங்க நினைச்சு வாங்குனீங்களோ அதையே கட்ட முடியாம கொஞ்சம் தவிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருந்தது. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு அதுக்குண்டான வருமானம், வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த கடகராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாத காலமாக வேலை இழப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. எந்த விதமான ஒரு காரணமுமே இல்லாம உங்களுடைய வேலையை நீங்க இழந்துட்டு இருக்கிறீங்க. எந்த விதமான ஒரு விஷயமுமே, அதாவது இந்த இந்த இடத்துல நம்ம வேலையை இழப்போம் அப்படின்னு நீங்க சற்றும் எதிர்பார்க்காத நேரத்துல அந்த வேலை இழப்புகள் உங்க பின்ன உங்க முன்னாடி வந்து ஒரு சு விஸ்வரூபம் எடுத்து நிற்கும். ஏன்னா ஒரு வேலையினுடைய மாத வருமானத்தை வச்சுதான் இந்த கடகராசி என்பர்கள் அதிகமான ஒரு வாழ்க்கையை நடத்துபவர்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு அந்த வேலை இழப்புன்றது மிகப்பெரிய ஒரு விஸ்வரூப பிரச்சனையாக தான் கண்ணு முன்னாடி வந்து நிற்குது. அது எல்லாமே இந்த அதிசாரம் பெறும்போது கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு நிவர்த்தின்றது இந்த Guru athisara peyarchi உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஆபரண நகைகள் மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு நேரம். பாக்யாதிபதி உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெறதுனால உங்களுக்கு இழந்த நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அந்த நகைகளினுடைய இழப்பு மிக மிக பெரிய ஒரு மன வேதனையை உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஏன்னா நீங்க சிறுக சிறுக சேமிச்சு வைச்ச பணம் ஒரு சின்ன ஒரு அமைப்புனால ஒரு கடன்னால உங்களுக்கு அதை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டீங்க. இந்த காலகட்டத்தில இருந்து அது எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது. கடகராசி என்பர்கள் தொழில் ரீதியாக அதிகப்படியான முன்னேற்றம். இந்த காலகட்டம் உங்களுக்கு தகப்பனார் வழியிலிருந்து தொழிலுக்கு ஃபுல் சப்போர்ட்டு கிடைக்கும். இல்லை ஒரு த தந்தை வழி தொழிலை நீங்களே எடுத்து நடத்துவதற்கு உண்டான முழு அதிகாரமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். அதனால தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு முன்னேற்றங்களாக இருக்கும். இது நாள் வரைக்கும் தந்தை வழி சொத்துக்களோ தந்தை வழி தொழில்களோ உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு குழப்பத்திலேயே இருந்த இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு நிரந்தரமான அமைப்பை இந்த குரு அதிசாரம் உச்சம் பெற்று உங்களுக்கு முழுமையாக கொடுக்க போறார். இந்த காலகட்டத்துல வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள், உங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்றவங்களுக்கு வெளிநாட்டுல கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மருத்துவ ஆலோசனையின் பேரில் அந்த குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க தயாராகி கொண்டிருக்கின்ற இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள கண்டிப்பாக கர்ப்பம் தரிக்கிறதுக்கு உண்டான ஒரு டைமா தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டோ இல்லை என்ன விதமான செயற்கை முறையில நீங்க அந்த குழந்தை பாக்கியத்தை பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் அந்த செயற்கை முறை உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு ஆதரவு தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த கடகராசி கடகராசியில இருக்கக்கூடிய அந்த punarpoosam நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய தொழிலில் சிறந்து விளங்குவதற்குண்டான ஒரு நேரம். பழைய கடன்களை எல்லாத்தையுமே அடைத்து நீங்க புதுவிதமான அந்த தொழில் ஈடுபாட்டு முயற்சிகளை எடுப்பதற்குண்டான ஒரு டைமாக இருக்கும். poosam நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வேலையில அடுத்தடுத்த ஒரு வளர்ச்சியை, இது நாள் வரைக்கும் வேலையில இருந்த குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பதவி உயர்வுகள் இது எல்லாமே கிடைப்பதற்குண்டான ஒரு டைமாக தான் இந்த poosam நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. ayilyam நட்சத்திர அன்பர்கள் இது நாள் வரைக்கும் இருந்த அந்த குடும்ப பிரிவுகள் அப்படின்றது இனிமேல் இருக்காது. குடும்பத்துல ஒரு மன நிம்மதியான ஒரு சூழ்நிலை, பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு டைம், இதெல்லாமே இந்த குரு அதிசார பெயர்ச்சியிலிருந்து முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த நான் மேல சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு திசா புத்தி சுய ஜாதகத்துல திசா புத்திகள் நல்லாக இருக்கக்கூடிய ஒரு பட்சத்துல உங்களுக்கு நூறு சதவீதம் இது முழு பலன்களையும் கொடுக்கும். நம்ம என்னென்ன பலன்கள் நல்லதா சொன்னோமோ அது எல்லாமே நூறு சதவீதம் கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். இப்போ கெடு பலன்கள் உங்களுக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்து தசா புத்திகள் நடக்குது அப்படின்ற பட்சத்துல இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை கொடுத்து அந்த குரு அதிசாரம் பெற்று நிவர்த்தி அடையும் போது பின்னாடி உங்களுக்கு தேவையில்லாத பாதிப்புகள் அடையக்கூடிய ஒரு நேரமாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த கடகராசி என்பவர்களுக்கு காதல் தோல்விகள், கெடுபலன்கள், கெடு தசாபுத்திகள் இருக்கக்கூடிய பட்சத்துல கண்டிப்பாக காதல் தோல்விகள்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டம் வரும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.